இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட ஹீரோ பேரு சுந்தர். சுந்தர் படிப்பை முடிச்சுட்டு புதுசா வேலையில ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருடைய வீட்டில் ஒரு அம்மா, அப்பா, பாட்டி இருந்தாங்க. சுந்தர் அழகுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரு மனுஷன். சுந்தருக்கு வரப்போற பொண்டாட்டி ஒரு அழகு தேவதையா இருக்கணும்னு சுந்தருக்கு ஒரு கனவு.
என்னடா சுந்தர், காலையில ரெடி ஆயிட்டு கோட் ஷூட்லாம் போட்டுட்டு இருக்க, அப்படியே கையில கிஃப்ட் பாக்ஸோட இருக்க, எங்க கிளம்புற?
அதாம்மா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கிரிக்கு கல்யாணமா, அதான் எங்க பேட்ச்ல இருக்க எல்லாரும் அவன் கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ஏங்க கேட்டீங்களா, நம்ம புள்ள கூட படிச்ச எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிட்டு இருக்கு. இனிமே நம்ம டிலே பண்ணவே கூடாது, சீக்கிரமா நம்ம பிள்ளைக்கும் கல்யாணத்தை முடிச்சிடணும்.
அம்மா, நான் இப்பவே கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன். நான் இன்னும் கொஞ்ச நாள் பேச்சுலர் லைஃப என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
டேய் பைத்தியக்காரா, இப்பவே உனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, பாதி கிழவன் ஆயிட்ட. இன்னும் முழு கிழவன் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறியா? உங்க தாத்தா கல்யாணம் ஆகிறப்ப இருபத்தஞ்சு வயசு, என்ன அவரு இருபத்தஞ்சு வயசுக்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆமாப்பா, பாட்டி சொல்றது கரெக்டு தான். ஏற்கனவே பொண்ணுங்களுக்கு ரொம்ப டிமாண்ட் அதிகமாயிடுச்சு இப்ப. நீ இன்னைக்கு வேணாம், நான் இன்னும் நாளைக்கு பண்ணிக்கிறேன்னு இப்படியே டைம் ஓட்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உனக்கு வயசாயிடுமா? அப்புறம் நீயே போய் காலில் கையில விழுந்தா கூட உனக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கடா. நீயே நல்லா யோசித்துக்க. ஏங்க இன்னும் ஏங்க நீங்க அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்க பொண்ணு பார்க்க ஆரம்பிங்க. ம் ம் சரி சரி, இன்னைக்கே கல்யாண தரகருக்கு ஃபோன் பண்ணிடுறேன். இங்க பாருடா, நீ ஒத்துக்குனாலும் சரி ஒத்துக்கலனாலும் சரி, உனக்கு கல்யாணம் பண்றது இனிமே நிச்சயம்.
சரிம்மா, இதுக்கு மேல நான் சொன்னா நீங்க யாரும் கேக்குற மாதிரி இல்ல. நீங்க தான் முடிவு எடுத்துட்டீங்களே, பார்க்க ஆரம்பிங்க பொண்ண. ஆனா எனக்கு ஒரு கண்டிஷன். எனக்கு பாக்குற பொண்ணு மட்டும் சினிமா ஹீரோயின் மாதிரி சூப்பரா அழகா இருக்கணும்.
டேய் அப்படி சொன்னா எப்படிடா? நம்ம கிட்ட சொல்லிக்கிற மாதிரி சொத்து சுகம்னு ஒண்ணும் இல்ல, இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான். அதனால வரதட்சணை நகை நட்டு நிறைய கொடுக்குற பொண்ணா பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும்டா.
மா, எனக்கு பணம் எல்லாம் முக்கியம் இல்லம்மா, அழகுதாம்மா முக்கியம். பணம் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். ஆனா ஒரு மனுஷ வாழ்க்கையில கல்யாணம்ன்றது ஒரு வாட்டி தாம்மா நடக்கும். எனக்கு வரப்போற பொண்டாட்டி கண்டிப்பா எனக்கு பிடிக்கணும். அப்பதான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்குவேன். இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
சரிடா, உனக்கு நீ சொன்ன மாதிரியே பொண்ணு பார்க்கறேன்.
அப்படின்னு வீட்டில் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சுந்தர் கல்யாணத்துக்கு அங்கிருந்து கிளம்பிட்டான்.
டேய் சுந்தர், வாடா வாடா வாடா, உன்னை தாண்டா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ம், கங்க்ராச்சுலேஷன்டா.
தேங்க்யூடா.
டேய் கொஞ்சம் பக்கத்துல வாயேன், உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சொல்லுடா, என்ன விஷயம்?
டேய் என்னடா இந்த பொண்ணு போய் உனக்கு எப்படிடா பிடிச்சது?
டேய் இந்த பொண்ணுக்கு என்னடா குறை? என்ன ஒண்ணு, கொஞ்சம் கருப்பா இருக்கா, அவ்வளவுதானே.
அது இல்லடா, காலேஜ்ல நம்ம படிச்சுட்டு இருக்கப்ப நான் அழகான பொண்ணை ஒரு ஹீரோயின் மாதிரி இருக்க அழகா இருக்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு அப்படி இப்படிலாம் சொல்லுவியடா. இப்ப என்னடா இந்த பொண்ணை போய் ஓகே பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆமாடா, அது நம்ம கண்ட கனவு. கனவு வேற, இது நிஜ வாழ்க்கை. இது தாண்டா உண்மை. நம்ம எப்படி வேணா கனவு கண்டுவோம். நம்ம கண்ண கண்ட கனவெல்லாம் பளிச்சிடுச்சுன்னா அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படியோ இருக்கும்.
அதனால நீ இப்ப அட்ஜஸ்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
டேய் கல்யாணம்னாலே அட்ஜஸ்ட்மெண்ட் தான்டா. வாழ்க்கையில எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான்டா வாழ்க்கை நடக்கும்.
ஆனா ஒண்ணு சொல்லணும்டா, என் வாழ்க்கையில மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இடமே கிடையாது. நான் கனவு கண்ட மாதிரி, நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஹீரோயின் மாதிரி அழகான பொண்ணை தாண்டா கல்யாணம் பண்ணிப்பேன். கண்டிப்பா நான் என் கல்யாணத்துல மட்டும் காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டேன்.
டேய் வாயில சொல்றதுக்கும் நிஜத்துல நடக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குடா.
டேய் இந்த விஷயத்துல என்ன கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாதடா.
நான்லாம் உன்னை கன்வின்ஸ்லாம் பண்ணல, நான் நிஜத்தை தான் சொன்னேன். நான் கூட காலேஜ் படிக்கிறப்ப உன்ன மாதிரி தான் சொல்லிட்டு தெரிஞ்சேன். ஆனா அப்ப நிலைமை வேற, இப்ப நிலைமை வேற.
டேய் நிலைமை எந்த நாளுக்கு எப்படி வேணாலும் மாறலாம். நிலைமை எந்த அளவுக்கு போனாலும் நான் என் பொண்டாட்டி விஷயத்துல காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டேன். எனக்கு ஹீரோயின் மாதிரி அழகான பொண்டாட்டி தான் வேணும்.
சரிடா சரிடா, அதையும் பார்ப்போம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.